தெய்வீக இல்லற வாழ்வு கருத்து 18. அனைத்தும் அந்தந்த நேரத்தில் நடந்தால்தான் இந்த உலக வாழ்வு இனிக்கும். காலம் மாறி நடந்தால் இனிக்காது. பருவத்திலே பயிர் செய் அப்படின்னு ஒரு பழமொழியை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆணின் உடலுறவு இயக்கத்தின் அளவீடு 20 வயதிலிருந்து 35 வயது வரை 3 முறை இயங்கும். 35 வயதிலிருந்து 45 வயது வரை 2 முறை இயங்கும். 45 வயதிற்கு மேல் ஒரு முறை இயங்கும். காலம் மாறி நடந்தா இனிக்காது அப்படின்னு நம்ம எதையே சொல்றோம்னா, ஒரு 20 வயசு பொண்ணு மாடர்ன் ட்ரெஸ்ஸு, அவங்க எந்த ட்ரெஸ் போட்டாலும் நல்லா இருப்பாங்க. ஆனால் அதே துணியை ஒரு பாட்டி மாடர்ன் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பொருத்தமாக இருக்காது. இதையத்தான் நம்ம காலம் மாறி நடந்தால் இனிக்காது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ இதில் பருவத்திலே பயிர் செய் அப்படின்னு நம்ம எந்த இதை குறிப்பிடுறோம்னா, திருமணம் செய்கிறத தான் நம்ம அப்படி சொல்கிறோம். பையனுக்கு ஒரு 23 வயசு, பொண்ணுக்கு ஒரு 20 வயசு, அந்த நேரத்திலேயே திருமணம் செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதையை தாண்டி ஒரு பொண்ணுக்கு ஒரு 29 30 வயசு, பையனுக்கு ஒரு 33 வயசு, அந்த மாதிரிலாம் கொண்டு போனோம்னா அது அவ்வளவா ஒரு இனிப்பான ஒரு வாழ்வாக இருக்காது. எதனால் இனிக்காதுன்னு சொல்கிறோம்னா, ஒரு ஆண் அவங்களுடைய உடலுறவு இயக்கத்தில் 20 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் 3 முறை அவங்களால ஈடுபட முடியும். அதாவது ஒரே நேரத்தில் அவங்க உடல் உறவில் ஈடுபட்டாங்கன்னா 3 முறை அவங்களால நல்லா சுறுசுறுப்பாக ஈடுபட முடியும். அதே இது 35 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும் அவங்களுடைய உடல் கொஞ்சம் சோர்வாயிடும். அதனால் அவங்களால ஒரு தடவை உடலுறவில் ஈடுபடும் போது 2 முறை மட்டும்தான் அவங்களால ஈடுபட முடியும். அந்த மூன்றாவதுங்கிற ஒன்று அவங்களுக்கு அது இனிமே வராது. அதே நேரத்தில் 45 வயசுக்கு மேலே ஒரு ஆணால் உடலுறவில் ஒரு முறை தான் இயங்க முடியும். அதுக்கப்புறம் ரெண்டாவதுங்கிறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதனால தான் இதில் நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, உடல் உறவு இன்பத்தை நீங்கள் சரியான நேரத்தில் திருமணம் செய்யலைன்னா அதையெல்லாம் நீங்கள் இழக்க வேண்டி வரும். காலங்கடந்து திருமணம் செஞ்சவங்க அவங்க இந்த உடல் உறவு விஷயத்தில் வாழ்க்கை வாழ்ந்த மாதிரி இருக்கவே இருக்காது. அதனால் பருவத்திலே பயிர் செய் அப்படின்ற பழமொழிப்படி திருமணத்தை ஆண் ஒரு 22 வயசும் பெண் ஒரு 20 வயசுமா இருக்கும்போதே திருமணம் செஞ்சுக்கோங்க. அப்போதான் இந்த உடலுறவு வாழ்க்கையும் இனிக்கும்.